இப்போ பரவாயில்ல டாக்டர்.
இப்போ எப்படி இருக்கு? சொந்தக்காரங்க யாராவது
பக்கத்துல மருந்து வாங்க போயிருக்காங்க.
இன்ஜெக்ஷன் போட்டாச்சா?
போட்டாச்சு சார். எதுக்குடா வந்த? இருக்குனா இல்ல செத்துட்ட நான் பார்க்க வந்தியா? உனக்கு தான் சாவுனாலே கவலை கிடையாது. போ, எனக்கு ஒரு கானா வச்சுட்டு குடிச்சிட்டு கூத்தடி போ.
சித்ரா,
இங்க பாரு, மரியாதையா அவனை கூட்டிட்டு கிளம்பிரு. என்ன நீங்க கொண்டு வந்து சேர்த்துன்ற ஒரே காரணத்துக்காக உன்னை நான் சும்மா விடுறேன். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் இங்க இருந்து போயிடுங்க. ஏண்டா செத்து போன உன் குடும்பத்தை நினைச்சு வாழ்ற எங்க எல்லாரையும் சேர்த்து இப்படி சாவடிக்கிற? பிறந்தா செத்து தாண்டா போவாங்க, அதுக்குன்னு யாரும் வாழாமலா இருக்காங்க? ஏண்டா என்ன வாழ விட மாட்டேங்கிற? போதும்டா சாமி, இனிமே உன் கண்ணு முன்னாடி இருக்க மாட்டேன், உன் வாழ்க்கையிலயும் வரவே மாட்டேன். போயிடு என்ன விட்டு. என்னடா நீ கட்டின தாலி இன்னும் இருக்கேன்னு பாக்குறியா? உன் கூட படுக்கும் போது கூட நான் நல்ல நேரம் பார்க்கலடா. நீ இந்த தாலியை கட்டும் போது கூட நான் நல்ல நேரம் பார்த்து கட்டிக்கலடா. இதை அறுக்கும் போதாவது நான் நல்ல நேரம் பார்த்து அறுத்து கொடுக்கறேன். ஏன் தெரியுமா? நான் இனிமே உன் லைஃப்ல இருக்கவே கூடாதுடா. நான் இனி உன் கூட வாழவே கூடாதுன்னு நினைக்கிறேன். நல்ல நேரமா பார்த்து நானே அறுத்து யார்கிட்டயாவது கொடுத்து விடுறேன். போ, இங்க இருந்து போங்க. போறீங்களா இல்ல நான் என் தையல பிரிச்சுக்கவா? என் கண்ணு முன்னாடி நிக்காதீங்க, போங்க. இனிமே என்ன பாக்குறியா பாரு. போய் நல்லா குடிச்சிட்டு கஞ்சா அடிச்சு சந்தோஷமா இரு.
சித்தவா, சித்தவா, எழுந்திருப்பா, சாப்பிட்டு படுப்பா. வெறி வயித்தோட படுக்காதப்பா, எழுந்துரு.
ஏய் வேணா, எத்துன்னு போ.
சொன்னா கேளு, எழுந்துரு.
ஏய் வேணா, எத்துன்னு போ.
உடம்பு என்னடா வருது, ஏந்து சாப்பிட்றா.
ஏய் வேணான்றல, எத்துன்னு போ.
சித்தவா,
ஏய் வேணா, எத்துன்னு போ.
ஐயோ கடவுளே.
இந்தா அட்ரா அட்ரா, இந்தா அடி.
நீங்களே குடிங்கடா.
நாங்க அடிச்சாச்சு, நீ அடுறா.
வேணாடா, எத்துன்னு போங்கடா.
அடா என்னப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு இருக்கு, நீ அடியப்பா. அதான்
வேணா, எத்துன்னு போங்கடா.
நாங்கெல்லாம் குடிச்சாச்சு, நீ கொஞ்சம் போல அடியேன். இந்தா இங்க பாரு, ஜாலியா இருக்கும்.
எத்துன்னு போங்கடா, வேணா.
கொஞ்சம் போல குடி. இந்தா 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 குடி.
எத்துன்னு போங்கடா, வேணா.
அடா சொல்லுங்க நீங்க.
டேய் வானா வானான்னு சொன்னீங்கன்னா நாங்களே இதை குடிச்சிருவோம்டா.
ஏய் எத்துன்னு போங்கடா.
ஏன்டா வேஸ்ட் ஆக்குற?
பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கு. இப்படி கோவப்பட்டு கோவப்பட்டு தான் ஒண்ணு ஒண்ணா இழந்துக்கிட்டு இருக்க.
ஆமா,
ஏய் எத்துன்னு போங்கடா.
கொஞ்சமா தான் அடிப்பா. ஏன்டா அப்படி வேஸ்ட் பண்ற? நாங்க எவ்வளவு தூரத்துல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அடா போப்பா. சே, என்கிட்ட கொடுத்தா நாங்களா குடிச்சிருப்போமே.
ஏய் என்கிட்ட குடுறா, என்கிட்ட குடுறா. ஏய் நீ குடிக்கலாங்கிற கவலை நானே குடிக்கிறேன்டா, நானே குடிக்கிறேன்டா.
வணக்கம் சார்.
வாங்கடா, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
அண்ணன் மாசி எப்படி இருக்காரு?
நல்லா இருக்கேன் சார்.
உட்காருங்கடா.
கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் நீங்கள் இந்த ஸ்டேஷனுக்கு வந்ததுக்கு.
ஏய், கடவுளுக்கெல்லாம் நன்றி சொல்லாத. போய் உன் அண்ணங்கிட்ட சொல்லு, இந்த சீட்டு கடவுள் கொடுத்த சீட்டு இல்ல, உன் அண்ணன் மாசி மாசி கொடுத்த சீட்டு. அதனாலதான் வந்திருக்கேன். அதான் நான் வந்துட்டேன்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
சரி சார்.
ஓஹோ, நீ ஆம்பளையா?
சித்தவா, என்ன ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்றும் இல்லை.
சரக்கு எதனா வாங்கி சொல்லிட்டா?
வேணாம் வேணாம்,
ஏய் ஏய் சொல்லு சித்தவா.
வேணான்றல.
சூப்பர்ரா, சூப்பர். முடிப்பீங்கன்னு தெரியும்டா. இனிமேல பாத்துக்கலாம் எப்படின்னு.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எல்லாம் கரெக்டாக இருக்கா?
ஆ இருக்கு சார்.
நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
ஆ சரி சார்.
ஓகே சரி.
சரி வரேன் சார். ஆ வாங்க போகலாம்.
கண்ணுக்குள்ள புகுந்து கண்ண கலக்குறான், நெஞ்சுக்குள்ள புகுந்து ரொம்ப உதைக்கிறான்.
Good morning.
ஐயையோ இதயத்தை வேகமா புடுங்குறான்.
நீங்கெல்லாம் தாத்தாவாக போறீங்க.
என்னடா பயப்புள்ள வேற வழி உனக்கில்லை.
ஏன்டா இப்படி இருக்கிற? உனக்கு என்ன ஆச்சுடா? ஏன்டா உம்புன்னு இருக்கிற? சொல்லு, என்கிட்ட சொல்லுடா.
சின்ன பசங்க முகத்துல முழிச்சா வாழ தோணும், பெருசுங்க உங்க முகத்துல முழிச்சா சாக தோணுதான் தினமும் உங்க முகத்துல முழிப்பு. இப்ப எனக்கு வாழ தோணுதுடா, வாழடா,
நீ வாழ போறடா, நீ வாழுவ.
வாழடா, வாழடா,
உன் பொண்டாட்டியோட நீ வாழ தாண்டா போற.
வாழ தோணுதுடா, வாழடா, வாழடா, வாழடா,
எங்க போயிருவா? திரும்ப கண்டிப்பா வருவா. நீ சந்தோஷமா வாழ்வடா, குழந்தை குட்டியோட வாழ்வடா.
எனக்கு வாழ தோணுதுடா.
ஏய், எப்படி இருக்க?
ஏய் சுத்த போர்டி நீ.
உனக்கு தெரிஞ்சா அவன் எப்படியும் வார்த்தையை வாங்கிருவான், அதான் சொல்லல. சரி சரி, எப்படி இருக்கான் என் டர்க்கி?
ஏய் அவன் டோட்டலா மாறிட்டான்டி.
தெரியும் தெரியும்.
ஓ எல்லாம் தெரிஞ்சுதான் இங்க உட்காந்துருக்கியா? சரி சரி, எப்போ நம்ம ஊருக்கு வர போற?
தோ இப்போ உன் கூட தான்.
ஓஹோ, தயாரா தான் இருக்கியா?
ம்.
அடிச்சானுங்களா?
ஏனா வீடை பூட்டியே வச்சிருக்கே, யாருக்குன்னா வாடகை விடுறதானே?
இதுவா என் கீதாவா இந்த கோவில்மா? இத போய் வாடகை விட சொல்றியம்மா. அவ இன்னைக்கு செத்த நாளுமா, கொஞ்ச நேரம் இருந்து அழுதுட்டு போலான்னு வந்தம்மா. வரட்டாமா? டே செத்தவா, வரேன்டா.
டேய் செத்தவா, என்னப்பாச்சி? டேய், இந்த மாதிரி நீ கலங்கி நான் பார்த்தது இல்லைடா. டேய் செத்தவா, எப்பா, டேய், இந்த மாதிரி நீ கண் கலங்கி நான் பார்த்தது இல்லைடா செத்தவா. டேய் செத்தவா, என்னால
நீ ஆணாவும் பொண்ணாவும் பிறந்தது எதுக்குன்னு எனக்கு தெரியாது.
ஐயோ
எனக்கு அம்மாவா அப்பாவா இருக்குதான் போல. நான் சாமி கும்பிட்டது இல்லை. ஒருத்தங்களுக்கு உதவி பண்றவங்க தான் சாமின்னு சொல்லுவாங்க.
ஐயோ ஐயோ, இந்த மாதிரி சொல்லாதடா.
அப்படி பார்த்தா நீதாயா சாமி, நீதாயா சாமி, நீதாயா சாமி,
டேய், இந்த மாதிரி சொல்லாதடா, என்னால தாங்க முடியலடா செத்தவா.
நீதாயா சாமி.
செத்தவா, நம்ம மந்தா செத்து போயிட்டான்டா.
மந்தமா? ஐயோ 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 ஐயோ, செத்தவா, நம்மளை விட்டு மந்தம் போயிட்டாருடா, போயிட்டாருடா.
நம்ம மந்தா செத்து போயிட்டான்டா, செத்து போயிட்டான்டா, செத்து போயிட்டான்டா.
என்னையும் என் சாமி கூடவே கொண்டு போயிடக்கூடாதா சாமி? ஐயோ ஐயோ, என் கூட பிறந்தது சொந்த பந்தம் எல்லாமே நான் இழந்துட்டேனே, எல்லாத்தையும் இழந்துட்டேனே. ஐயா ஐயா ராசா, ஐயா சாமி ராசா, உன்னை கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிங்களை பெத்து அதுங்களையும் வாரி கொடுத்துட்டேனே ஐயா. ஐயோ நான் எப்படி இருக்க போறேன்? ஐயோ நான் எப்படி இருக்க போறேன்? எப்படி இருக்க போறேன்?
DO inspector பேசுறேன் சார். ஓவர்.
ஐயா சாமி ராசா, நான் போய் நீங்க என் கூட வந்திருக்க கூடாதா? என்ன விட்டுட்டு போயிட்டே ஐயா. ஐயோ சாமி, நான் பிறந்த போவே ஆத்தால இழந்துட்டேனே. நான் வளரும் போது என் அப்பனும் போய் சேர்ந்துட்டானே. இப்ப நான் உன்னையும் இழந்துட்டேனே ஐயா சாமி. ஐயோ கடவுளே கடவுளே, இந்த சாவுக்கு வேற வழியே இல்லையா சாமி? ஐயோ இந்த சாவுக்கு வேற வழியே இல்லையா? ஐயோ ஐயோ, ஒவ்வொரு உயிரும் செத்துதான் ஆகணுமா? இந்த சாவுக்கு வேற வழியே இல்லையா?
இன்ஸ்பெக்டர் நம்பி தான் வெத்தா போயிருக்கேன்டா. கடைசியில் மாசு என்ன போட்ட பிளான் தான் சக்ஸஸ் ஆச்சு.
செத்தவா செத்தவா செத்தவா. ஐயோ என் புள்ள, என் புள்ள ஏந்திச்சு வா வா வா.
டேய் டர்க்கி, என்னை விட்டுட்டு போயிட்டியா?
இதுக்கு மேல எனக்கு யாரா இருக்கிறது? எழுந்து வாடா, எழுந்து வந்து பாருடா, அம்மாவை பாருடா. ஐயோ இது வாடா, ஏய் எழுந்து வாடா, அம்மாவை பாருடா.
சித்ரா அழுடி, மனசை விட்டு அழு, கொஞ்சமாவது அழு சித்ரா. உன் புருஷன் தானே, கொஞ்சமாவது அழு, மனசை விட்டு அழு.
என்னால ஞாபகம் போய் தேடுடா. ஐயோ
உயிரோட இருக்கும்போது தான் உன் பொண்டாட்டியா வாழ முடியல. இப்ப பாருடா, தலை நிறைய பூவு, முகம் நிறைய மஞ்சா, கை நிறைய வளையல். இப்ப நான் உன் பொண்டாட்டிடா.
இதுக்கு மேல நான் யாருக்கோசரடா வாழணும்?
டேய் டர்க்கி, ஊரே உனக்கு வந்து மாலை போடுதுடா. நீ பெரிய ஆள் ஆயிட்ட. ஆனா என்னதான் ஒன்றும் இல்லாம ஆக்கிட்ட. நல்ல நேரம் பார்த்து தாலி அறுத்து கொடுக்குறேன்னு சொன்னேன். இப்போ எந்த நேரம் பார்த்து தாலி அறுக்க போறேன்னு தெரியலையேடா.
ரெண்டு பேரும் ஒன்னா சுத்தி இருந்து ஒன்னாவே போய் சேர்ந்துட்டீங்களேங்க. என்னங்க தம்பி?
செத்தவா, கடைசியில என்ன கொல்லி போட வச்சுட்டேடா செத்தவா.
டே, ஊரே சேர்ந்து அழுது உன்னை வழி அனுப்புதுடா. ஒருத்தன் பாடையில போகும்போது தான் அவன் நல்லவனா கெட்டவனான்னு சொல்லுவாங்க. டே டர்க்கி, நீ ரொம்ப நல்லவன்டா, ரொம்ப நல்லவன். நீ போற பாதைக்கு கடைசியா ஒரு முத்தம் கொடுத்துக்கிறேன்டா.
சொந்த பந்தம் உறவு எல்லாம் வந்து போகுண்டா, மனிதா பிறந்த உயிர் இறந்து தானே மன்னா போகுண்டா.